அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி எட்டு ஆறு இருபத்தஞ்சி, தமிழ் தேதி வைகாசி இருபத்தஞ்சி, கிழமை ஞாயிறு, நட்சத்திரம் சுவாதி விசாகம், திதி திரையோதசி, கரணம் கௌளவம், பட்சம் வளர்பிறை, நித்திய யோகம் வரீகம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி இன்று மதியம் பன்னிரெண்டே முக்கால் வரை உள்ளது. அதன் பிறகு விசாகம். திதி திரையோதசி நாளை காலை ஒன்பது முப்பத்தாறு வரை உள்ளது. இன்றைய சுப நேரங்கள் காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. பிறகு காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. இந்த நேரங்களில் உங்களுடைய சுபகாரியங்களை செய்து கொள்ளலாம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் மாந்தி, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை மேற்கு. அந்த திசையில் செல்வதானால் வெல்லம் சாப்பிட்டுவிட்டு செல்லலாம், பரிகாரமாகிவிடும். இன்றைய ஓரை நிலவரங்கள்: இதில் சுப ஓரைகளில் சுப காரியங்களை தொடங்கலாம். சுப ஓரைகளை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஊன் அரசு ஆகியவை வரும் நேரங்களில் இன்று நீங்கள் முக்கியமான காரியங்களை தொடங்கினால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு நா, நீ, நூ, நே என்ற நாம எழுத்துக்களிலும் நா, நீ, நூ என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைக்கலாம். சாலச் சிறந்தது. பெண் நட்சத்திரம் அஸ்வினி, ஆண் நட்சத்திரம் விசாகம் எனில் இருவருக்கும் இடையே முக்கியமான நட்சத்திர பொருத்தங்கள் உள்ளது. எனவே திருமணம் செய்து கொள்ளலாம்.
இதுபோன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.